இது ஒரு படம் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட ஒரு அடிமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு கிடக்கிற நம்ம இன மக்கள்னு இல்லை உலகம்பூராக இருக்கிற எல்லா மானுட சமூகத்திற்குமே ஒரு விழிப்புணர்வு பெற்று எழுச்சி பெற்று ஒன்றிணைந்து போராடினால்தான் உரிமையை கொஞ்சமேனு மீட்க முடியும் காக்க முடியுங்கிறதுக்கான ஒரு குறியீடு தான் புரட்ச அம்பேத்கர் அவர்கள் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள்னு சொன்னது ஒரு குறிப்பிட்ட சமூக இன மக்களுக்கானது உலகம் உலகம்பூராக இருக்கிற மானுட சமூகத்துக்கானது தான் இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்றும் அவர் போதித்ததும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டத்துக்கு இல்லை மொத்த மானுட சமூகத்துக்கும்தான் அப்படியான ஒரு படமாக தான் இதை நீங்கள் ஒரு படம்ங்கிறதோட ஒரு பாடம் ஒரு படிப்பினை ஒரு புரட்சிகர ஒரு போட்டா போராட்ட வரலாற்றை கொண்ட ஒரு புதினம்னு சொல்லலாம் ஒரு நாவல் ஆங்கிலத்தில் நாவல் ஒரு புதினம் அப்படி தான் சொல்லணும் அதில் இருக்கிற உரையாடல்கள்லாம் வந்து ஒவ்வொன்றும் வந்து விலை மதிப்பிட முடியாத வைர கற்களாக தான் நான் பார்க்குறேன் வெறும் வார்த்தைகள் சோடனை மிகுந்த சொற்களாக நான் பார்க்கல அது நீண்ட காலமாக அழுத்தப்பட்ட எப்படி வைர அது நிலக்கரியாக மாறுதோ மரம் செடி கொடிகள் தான் மக்கி வெப்பத்தாலும் அழுத்தத்தாலும் வந்து கரியாக மாறுது அது மாதிரி நீண்டகாலமாக வலி காயம் துயரம் துன்பம் இதை தூக்கி சுமந்து வந்த மக்களினுடைய அந்த வலியின் மொழி தான் இந்த படத்தில் இருக்கிற உரையாடலாக நான் பார்க்குறேன் அது ஒவ்வொன்றுமே ஒரு தத்துவமாக வந்து விழுந்திருக்குது அது வருங்கால பிள்ளைகளுக்கு எல்லாமே ஒரு கோட்பாடுகள் இது ஆகச்சிறந்த தத்துவத்தை இன்னொரு தலைமுறைக்கு ஒடுக்கப்பட்டு ஆழ்தளத்தில் அழித்து வைக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட ஒவ்வொரு இன மக்களுக்குமான ஒரு படிப்பினையாக தான் ஒரு பாடமாக தான் இதை பார்க்குறோம் குறிப்பாக இந்த தலைமுறையில் தமிழ் தேசிய இன பிள்ளைகள் நாங்கள் அனுபவிக்கிற துயர துன்பங்களை கொடுமைகளை வெளிப்படையாகவும் நேரடியாகவும் இது மறைமுகமாக எப்படி பார்த்தாலும் எங்கள் தாத்தா கலியபெருமாள் அவர்களுடைய இது போராட்ட வரலாறு தான் இருக்குது வாத்தியார் களிய பெருமாள் பெருமாள் வாத்தியாராக வர்றாரு அவருடைய முடிவு இது இல்லை அது தம்பி அவர் திரைக்கதைக்காக திரைப்படத்திற்காக அது ஒரு படைப்புக்காக அதை முற்று வச்சிருக்கிறார்